பள்ளிக்கு அருகில் சர்வசாதாரணமாக இன்றைக்கு கஞ்சா விற்பனை இருந்து கொண்டிருக்கின்றது, தடை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறேன். ரெண்டரை வருஷமா பத்திரிகை ஊடகம் தான் அந்த ஆட்சி தாக்கு பிடிச்சிட்டு இருக்குது. உண்மையாலுமே இது மிக மோசங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
எதிர்வரும் காலத்தில் சீமான் அதுவரையா அறவழி போராட்டம் நடத்தக்குள்ள அதிமுக ஆதரிக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக நல்ல காரியத்திற்கு துணை நின்றாங்க ஐயா.
கள்ளச்சாராய சாவுகளை தடுக்கிறதுக்காக அரசு வந்து தற்போது டாஸ்மார்க்கில் தொண்ணூறு மில்லி அளவில் பாக்கெட் மது விற்கிறதுக்கு ஒரு ஆலோசனை நடத்திட்டு இருக்கு.
ஐயா, இதை
இதனால சமூக ஆர்வலர்கள் என்னங்கிறாங்க, மது குடிப்போர் எண்ணிக்கை அதிகரிக்கும்னு சொல்றாங்க ஒரு குற்றச்சாட்டை. உங்களுடைய கருத்து?
அவர் சொன்னது நியாயம்தான். இன்னும் குறைச்சி கொடுத்தா இன்னும் அதிகமாக தானே குடிப்பாங்க.
இல்லை, கள்ளச்சாராய சாவுகளை தடுப்பது மூலியமா அப்படின்னு.
எப்படி கள்ளச்சாராய தடுக்க முடியும்? இங்கே தான் கள்ளச்சாராயம் காய்ச்சி காய்ச்சி விற்றுட்டு இருக்காங்களே, அது யார் காய்ச்சுறாங்க? ஆளுங்கட்சி சேர்ந்த பிரமுகர்கள் தானே இதில் ஈடுபட்டுருக்கிறாங்க. அதுதானே நான் இந்த காவல்துறையினால் அடக்க முடியல. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கொரோனா காலம் எல்லா டாஸ்மாக் கடையும் மூடணுமா இல்லையா? பத்து மாதம் மூடி இருந்தோமா இல்லையா? அப்போ கூட கள்ளச்சாராய சாவு இல்லை. இன்றைக்கு பல்வேறு இடங்களில் தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவு அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது. இதைத்தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதை தடுத்து நிறுத்த வேண்டும், இரும்பு கரம் கொண்டு அடுக்க வேண்டும். இதற்கு முன் செங்கல்பட்டு விழுப்புரத்தில் கடந்த ஆண்டு கள்ளச்சாராயம் அருந்தி இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. அப்போ முதலமைச்சர் தொலைக்காட்சி வாயிலாக கருத்து தெரிவித்தார், இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும், இனி இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்காதுன்னாங்க. அதுக்கு பின்னாடி இப்படி நடந்திருக்குதே, விலை மதிக்க முடியாத உயிரை நாம் இழந்துக்கிட்டு இருக்கிறோம்ல.
இத்தனை உயிர்கள் பறிதான் இது எதிர்கட்சியும் வலுவா கையில எடுக்கிறாங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர் kallakurichi அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே இதை சட்டமன்றத்துல பேசியிருக்காரா? அதை பத்தி வலியுறுத்திருக்காரா? காவல்துறையில புகார் அளிச்சிருக்காரு?
தாங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்தது இல்லை. நாங்கள் தான் வெளிப்படையாக வெளி வருத்தத்தில் நானே ஏற்கனவே சொன்ன பேட்டியில், நீங்கள் பேட்டி பார்க்கலையா?
இல்ல, அவர் வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்கிறார்.
உங்கள் தொலைக்காட்சியில் தான் ஒளிபரப்பு பண்ணீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய kallakurichi சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதில் நானும் கையெழுத்து போட்டிருக்கிறேன், புரியுதுங்களா? அப்பொழுது அதை இந்த அரசு எடுத்துக்கொள்ள, அப்பொழுதே இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்து இதை சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு உயிர்கள் நாம் இழந்திருக்க மாட்டோம். அதற்கு பிறகு இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பு kallakurichi சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தொலைபேசியின் வாயிலாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்புடன் பேசியிருக்கிறார். kallakurichi சட்டமன்ற தொகுதியில் போதைப்பொருள் விற்பனை அதிகமாக இருக்குது, கள்ளச்சாராயம் அதிகமாக விற்கிறாங்க, இதற்கு கடும் நடவடிக்கை எடுக்க என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்புடைய கவனத்தை கொண்டு போயிருக்கிறார். தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றிருக்குது. இன்றைக்கு தமிழ்நாடு போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது. இதை தடுத்து நிறுத்துங்கள்.
இன்றைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. கல்லூரிக்கு அருகில், பள்ளிக்கு அருகில் சர்வசாதாரணமாக இன்றைக்கு கஞ்சா விற்பனை இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கண்டுபிடித்து தடை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறேன். ரெண்டரை வருஷமாக தொடர்ந்து இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்திருக்கிறேன். எல்லா ஊடகத்திலையும் இதை தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஊடக நண்பர்கள் தான் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. பத்திரிகை ஊடகம் தான் அந்த ஆட்சி தாக்கு பிடிச்சிட்டு இருக்குதுங்க. உண்மையாலுமே இது மிக மோசங்க. இது வந்து நாட்டை அழிச்சிடும், இளைஞர் சமுதாயத்தை கொன்று குவித்து விடும்.
பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியிருக்கிறது பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. அந்த இடத்துல பொருளாதார சூழ்நிலை சரியில்லை, அவங்களுக்கு வருவாய் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தான் அங்க இருக்கிற பெரும்பாலான மக்கள் சொல்றாங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு அரசு ஏதாவது வழிவகை செய்யறதுக்கு எதிர்கட்சி என்ற முறையில வலியுறுத்துவீங்க?
அதாவதுங்க, இன்றைக்கு ஒவ்வொரு நிலையிலையும் அவர்களுக்கு தகுந்த வேலைவாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது, இல்லை என்றெல்லாம் இல்லை. கள்ளச்சாராயம் விற்கின்றனால குறைந்த விலையில் கிடைக்குதுன்னு சொல்லி தான் கள்ளச்சாராயத்தை போய் நாடுகிறார்கள். ஆகவே கள்ளச்சாராயத்தை அழிக்க அழிக்க அழித்து விட்டால் இந்த மரணம் ஏற்படாது. மற்றொன்று, இந்த ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கின்றார்கள், குறைந்த விலையிலே கள்ளச்சாராயம் கிடைக்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் அதை நாடி சென்று பருகி உயிரிழக்கின்றார்கள். அப்படி குடும்பத்தில் இருக்கின்றவர்கள், நான் நேரடியாக kallakurichi க்கு சென்று இறந்தனுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற பொழுது ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர், தாயும் இறந்து விட்டார், தந்தையும் இறந்து விட்டார், அனாதியாக குழந்தைகள் இருக்கின்றது. அதை பார்த்த உடனேயே மனிதாபிமான முறையில் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை எண்ணி நான் அறிவித்தேன். அந்த குழந்தைகளுடைய கல்வி செலவை அதிமுக ஏற்றுக்கொள்ளும், அந்த குழந்தைகளுக்கு பத்தாண்டுகளுக்கு அதிமுக மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தேன். இதெல்லாம் ஒரு மனசாட்சிப்படி நாங்கள் நடந்துக்கிறோம்.
இப்போ நீங்கள் அறவழியில் உண்ணாவிரதம் இருந்தீங்க சென்னையில் அதிமுக, அதுக்கு சீமானோட நாம் தமிழர் கட்சி நேரடியாக வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. எதிர்வரும் காலத்தில் சீமான் அது வரையா அறவழி போராட்டம் நடத்தக்குள்ள அதிமுக ஆதரிக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக நல்ல காரியத்திற்கு துணை நின்றாங்க ஐயா, நல்ல காரியத்திற்காகத்தான் துணை நின்றார்கள், எங்களுக்கு ஆதரவு தந்தார்கள். இப்படிப்பட்ட கள்ளச்சாராயம் குடித்து இறந்த இறந்திருக்கின்றார்கள். இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இருந்தோம். அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்திற்கு அவர்கள் உண்ணாவிரதம் வந்தால் எங்களுடைய அதிமுக அதற்கு ஆதரவு கொடுக்கும்.
சட்டமன்றத்துல இப்படி நடந்து கொண்ட திமுக நாடாளுமன்றத்துல அதே வந்து அவைகளை ஒத்தி வச்சுட்டு கேள்வி நேரத்தை ஒத்தி வச்சுட்டு நீட் விவகாரத்தை பேசணும்னு வலியுறுத்தி இருக்கிறாங்க.
அவையில் இரட்டை வேடம், திமுகவுடைய நிலைப்பாடே இரட்டை வேடம். ஆனால் அப்போ கூட அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க. அவருடைய கூட்டணி இந்தியா கூட்டணி இருக்குல்ல, அப்போ எல்லாம் என்ன அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, நீட்டில் நடைபெற்ற முறைகளெல்லாம் விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று யாரும் குரல் கொடுக்கல.
நீட்டில் நடைபெற்ற முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும் தான் கேட்குறாங்க. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் நீட்டை ரத்து செய்யணும்னு சொல்கிறாரு. அப்படி கூட்டணியாக அவருக்கு ஆதரவு இல்லை. அண்ணா திமுக அப்படி அல்ல. எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருந்தால் அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம். நான் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். காவிரி நதிநீர் பிரச்சனை வருகின்ற பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த காலதாமதம் செஞ்சது மத்திய அரசாங்கம். எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும், தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்திவைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தோம். அதனால காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர்முறைப்படுத்தும் குழு ரெண்டு அமைக்கப்பட்டாங்க. இது அதிமுக சாதனை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.